தன் வாழ்வில் எவ்வளவுதான் உயர்ந்தாலும் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடிய துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். துலாமில் பிறந்தவர்கள் எவ்வளவு ஏழ்மையாக இருந்தாலும் தன் வாழ்வில் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். துலாமில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அனைத்து விஷயங்களும் கற்று வைத்திருப்பார்கள். ஆனால் எதுவும் தெரியாதது போல் அமைதியாக இருப்பார்கள். இவர்கள் எஜுகேஷன் அண்ட் டிசிப்ளினுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார்கள். இந்த துலாம் ராசி தராசு சின்னம் கொண்டது. அதே போல் இவர்களும் சமநிலை குணம் கொண்டவர்கள். யாருக்கும் மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள். தன்னுடைய சுயமரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இவர்களுக்கு காஸ்டியூம் இன்வெஸ்டை விட பிரைன் இன்வெஸ்ட் தான் சக்சஸ் கொடுக்கும். கால புருஷ தத்துவத்தின்படி 7ஆம் இடம் துலாம் ராசியாகும். 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானமாகும். பொதுவாக 7ஆம் இடம் என்பது கூட்டாளி, நண்பர்கள், லைஃப் பார்ட்னர் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜென்ம ராசியில் உச்சமடையக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இனி இந்த செப்டம்பர் மாதம் முதல் தொட்டதெல்லாம் உங்கள் வாழ்வில் பொன்னாகும். வீடு இல்லாதவருக்கு வீடு கிடைக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கும், வியாபாரிகளுக்கு புதிய கடை ஓபன் பண்ண போறீர்கள். இறைவனிடம் இனி கேட்டது கிடைக்கும், உங்களுக்கு நினைத்தது நடக்கும். உங்கள் வாழ்வில் இனி மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கப் போகிறது. அதற்கு இயற்கை ஜோதிடம் கேரண்டி. துலாமில் பிறந்த உங்களுக்கு தற்போது வீடு மாற்றம், கடை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும். இது உண்மையா இல்லை என்று கமெண்டில் சொல்லுங்கள். நேர்மையான உங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கிறது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு 2ஆம் இடம் செவ்வாய் பகவான் என்பதால் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் பேசுவார்கள். ஆனால் எது பேசினாலும் அதில் ஒரு நேர்மை இருக்கும். 3ஆம் இடம் குரு பகவான் என்பதால் இவர்களின் முயற்சியில் அடிக்கடி தோல்வி ஏற்படும். ஆனாலும் அசராமல் முயற்சிப்பார்கள். 4ஆம் இடம் சனி பகவான் இருப்பதால் பர்சனல் ஸ்தானம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். 5ஆம் இடம் சனி பகவான் என்பதால் பூர்வீக ஸ்தானம் கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் பிற்காலத்தில் ஆதாயத்தை கொடுக்கும். 6ஆம் இடம் குரு பகவான் என்பதால் முடிந்த அளவு கடன் வாங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். 7ஆம் இடம் செவ்வாய் பகவான் என்பதால் தனக்கு வரக்கூடிய துணைவர் அதிகாரம் செய்வார்கள். அதே சமயம் அன்பாக நடந்து கொள்வார்கள். 8ஆம் இடம் சுக்கிர பகவான் என்பதால் தனக்குத்தானே தீங்கு விளைவிக்கும் நிலைமைகள் ஏற்படும். 9ஆம் இடம் புதன் பகவான் என்பதால் கல்வி பாக்கியம் கொண்டவர்கள். 10ஆம் இடம் சந்திர பகவான் என்பதால் சுமூகமான வேலையை சூஸ் பண்ணக்கூடியவர்கள். 11ஆம் இடம் சூரிய பகவான் என்பதால் நேர்மையான முறையில் லாபங்கள் சம்பாதிப்பார்கள். 12ஆம் இடம் புதன் பகவான் என்பதால் அடிக்கடி மறதிகள் ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல குணம் கொண்டவர்கள். ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள், ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் இந்த ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் குருஜியின் மூலம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.